பாஜக தனிப்பெரும்பான்மையுடன் மத்தியில் ஆட்சி பிடித்ததை போரூர் காரம்பாக்கத்தில் பாஜக தொண்டர்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகள் வெளியானது. அதில் பாரதிய ஜனதா கட்சி அதிக இடங்களில் வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையுடன் மத்தியில் ஆட்சி பிடித்துள்ளது. இதனால் இந்தியா முழுவதும் உள்ள பாஜக தொண்டர்கள் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதேபோல் சென்னை போரூர் காரம்பாக்கம் அண்ணா சிலை அருகே வில்லிவாக்கம் தெற்கு ஒன்றிய தலைவர் பிரகாஷ் தலைமையில் திருவள்ளூர் மாவட்ட துணைத் தலைவர் உன்னிகிருஷ்ணன், வில்லிவாக்கம் ஒன்றிய பொறுப்பாளர் செல்வம், வில்லிவாக்கம் ஒன்றிய பொருளாளர் மணிகண்டன், வில்லிவாக்கம் ஒன்றிய இளைஞரணி தலைவர் பழனி, வில்லிவாக்கம் ஒன்றிய மகளிரணி தலைவி கலைச்செல்வி, கிளை தலைவர் அருண், கிளை பொதுச் செயலாளர் பிரேம்குமார் மற்றும் பாஜக தொண்டர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பாஜக அதிக இடங்களில் வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சி பிடித்ததை உற்சாகமாக பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு லட்டு வழங்கி கொண்டாடினர். இதேபோல் போரூர் லட்சுமி நகர், செட்டியாரகரம், வானகரம், மதுரவாயல், திருவேற்காடு, வளசரவாக்கம், ஆலப்பாக்கம், வேலப்பஞ்சாவடி, கோயம்பேடு ஆகிய பகுதிகளில் பாஜக தொண்டர்கள், இந்து முன்னணி இயக்கத்தினர் பாஜக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி பிடித்ததை சந்தோஷமாக பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர்.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, வெல்க வெல்க வெல்கவே, பிஜேபி வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பிஜேபி வெல்கவே. பாரத பிரதமர் பாரத் மாதா கே, வெல்க வெல்க வெல்கவே, பிஜேபி வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பிஜேபி வெல்கவே. பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, வெல்க வெல்க வெல்கவே, பிஜேபி வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பிஜேபி வெல்கவே, பாரத் மாதா கே.